Hi friends, welcome back to my channel. ரொம்பவே ஈஸியாக வந்து ஒரு ஸ்நாக்ஸு இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிரட் முட்டை இருந்தால் போதும், நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து உடனே பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சாஸ் மட்டும் வச்சு தொட்டு சாப்பிட மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா சும்மா சாப்பிடறதுக்கே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3 ப்ரெட்டு, நம்மள்ட்ட வந்து ப்ரெட் க்ரம்ஸ் இல்லாட்டி கூட பரவாயில்ல, அதுக்கு பதிலாக நம்ம வந்து ப்ரெட்டை கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 ப்ரெட்டு வந்து இது கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ரெட்டு தான், அதை லைட்டாக அரைச்சி எடுத்துருக்கேன். அப்புறம் 2 முட்டையை வந்து அடித்து வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மல்லிக்கீரையை நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த முட்டையில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிடலாம். நம்ம இந்த முட்டையில் போடக்கூடிய மசாலாவோட ஃப்ளேவர் தான் அந்த வெளியில் வந்து கோட்டிங்கில் நம்மளுக்கு வந்து வரும். இப்போ நான் இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, நீங்கள் சிக்கன் மசாலாவும் போடலாம், சிக்கன் 65 மசாலா இருந்துச்சுன்னா அது கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லிக்கீரை அதுவும் பொடியாக கட் பண்ணி போட்டுடுங்க. இதிலே வேணால் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணுன்னா கூட அதுவும் போட்டுக்கலாம், அது இல்லாமல் கூட பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. நல்லா வந்து கொஞ்சம் அந்த மசாலா எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா வந்து கோட் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட் இருக்கும், அதை வந்து இதில் வந்து போட்டு லைட்டாக வந்து டிப் பண்ணிக்கிடுங்க. ரொம்ப நேரம் போட்டுகிட்டே இருந்தால் அந்த ப்ரெட்டு வந்து எல்லாமே நல்லா வந்து அப்படியே எல்லாம் அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கிடும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. போட்டுட்டு உடனே நம்ம வந்து எடுத்துடணும். அப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து கோட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடலாம். எப்போவுமே நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி எல்லாம் வச்சிடணும். அப்போ தான் நம்ம வந்து அடுப்பில் போட்டு இதை பொரிச்சு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினாலே போதும். இப்போ வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து அடுப்பில் வந்து எடுத்து போட்டுடலாம். ரொம்ப தீயை வந்து கூட்டி வைக்கக்கூடாது, வெளியில் ஃபுல்லாகவே கருகுன மாதிரி ஆயிரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதுக்காக தான் இப்போ வந்து போட்டுட்டு நம்ம வந்து ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே திருப்பி போட்டுக்கிடலாம். இதே மாதிரியே நம்ம வந்து 2 சைடுமே வந்து குக் ஆனதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி போட்டுடுங்க. போட்டுட்டு கலரெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஈஸியான ஒரு breadsnacks வந்து ரெடி ஆகிட்டு, இது வந்து நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணலாம், உடனே பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக அந்த ப்ரெட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.